உலகெங்கு வாழும் மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் விசுவாவசு புது வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த வருடம் உங்கள் ராசிக்கு கோச்சார கிரகங்களான குரு, சனி, rahu ketu இடம்பெற்றிருக்கும் பாவக அடிப்படையில் இந்த புத்தாண்டு பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை இங்கே பதிவு செய்யப்படுகிறது. குறிப்பாக மகர ராசியில் உள்ள உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களும், திருவோண நட்சத்திரம் 4 பாதங்களும், அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இங்கே குறிப்பிடப்படும் பலன்கள் நடைமுறையில் இருக்கும். அதாவது இந்த ஆண்டு பலன்கள். ஆயுள்காரனாகிய சனியை ஆட்சி வீடாக கொண்ட மகராசி அன்பர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் மே 6ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடமான மிதுனத்தில் இடம்பெற்று அக்டோபர் 18ஆம் தேதி முதல் 7ஆம் இடமான கடகத்தில் சஞ்சாரம் செய்து மீண்டும் வக்ரகதியில் 5ஆம் தேதி முதல், அதாவது 7ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கே மிதுனத்துக்கே திரும்புகிறார். rahu ketu மே 18ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகும், 8ஆம் இடத்துல கேதும் இடம்பெறுகிறது. இந்த வருடம் முழுவதுமே சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆக குரு, சனி, rahu, ketu இந்த 4 கிரகங்களும் ஆண்டுகோள்களாக இந்த பெயர்ச்சி பலன்கள், கோச்சார பலன்கள் என்று சொல்லப்பட்டாலும் இந்த வருடம் பூரா உங்களுக்கு இந்த கிரக அமைப்பின் பிரகாரம் எவ்வாறு பலன்கள் நடக்கும் என்பதை ஆய்வு பண்ணும் பொழுது கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. கடன் வாங்கி வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. ஆனால் தைரியமாக செய்யலாம். காரணம் என்னென்னா, கடன் வாங்குறது வாங்க போகிறோம், அது அசுவ விரயமாகாமல் சுபவிரயமாக ஆக்கிடலாம் இல்லையா? அப்போ அந்த கெட்டிக்காரத்தனமாக சுபவிரயமாக ஆக்கணும்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறது, அப்போ வீடு, மனை, வாகனம், ஜூவல்ஸு இது மாதிரி விஷயங்களை தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணிக்கணும். ஒரு பேங்க் லோன் வாங்குறீங்க, கடன்காரன் ஆகிடுறீங்க, இஎம்ஐ கட்டிக்கிட்டு வர்றீங்க. ஆனால் இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணாக்கா அது சேவிங்ஸ் மாதிரி ஆயிரும். அதுக்கு பேர் தான் சுபவிரயம்ங்கிறது. அப்படி இல்லை, நான் கடனே வாங்க மாட்டேன், எதுக்கு கடன்காரனாக இருக்கணும்னு நினச்சா அசுபவிரயத்துக்கான சூழ்நிலை கொடுக்கும். தேவையில்லாத செலவுகள். திடீர்னு 10,000 ரூபா சொந்தக்காரன் வீட்டில் மொய் எழுதுகிற மாதிரி வந்துடும். இல்லை வேறு ஒரு இதுக்கு செய்கிற மரியாதை செய்கிற மாதிரி, சீர் செய்கிற மாதிரி திடீர் செலவு வரும். அது ஒவ்வொரு வீட்லேயும் நடக்கும். அதை நான் விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லைனாக்கா திடீர்னு எவனாவது கைமாற்று கேட்பான், இருக்கிற காசை கையில் கொடுத்துட்டு அது திரும்பி வராது. இல்லை மருத்துவ செலவு வரும். இப்படி அசுவ விரயங்களாக உங்களுக்கு நடக்கும். அதாவது சுப விரயத்தை ஏற்படுத்திக்கலைனால், அதனால் இது மாதிரி வீடு, மனை, வண்டி, வாகனங்களில், ஜூவல்ஸுகளில், அசையா சொத்துக்களில் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். கடன் வாங்கி தைரியமாக காரியங்களை அதுவும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. துணிச்சல் இருந்தாக்க, துணிச்சல் இல்லாதவங்களுக்கு அது கஷ்டம்தான். அதனால் யோசிக்காமல் கடன் வாங்கி தைரியமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அது சுபவிரயமாக்கிக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருந்த பலவிதமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அது தீரும். ஏன்னா கண்டிப்பாக வந்து சனீஸ்வரர் வந்து 3ஆம் இடத்துல இருக்குதுங்கிற பலன் வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். 6ஆம் இடத்துல வந்து மறைஞ்சிட்டாலும் கூட குரு ராகு கேதும், அதாவது வந்து குருவும் நமக்கு நன்மை தரலைனாலும் சனி வந்து உங்களுக்கு வந்து ராசி அதிபதி 3ஆம் இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து வெளிநாட்டு வேலை சம்மந்தமாக, தொழில் சம்மந்தமாக, படிப்பு சம்மந்தமாக போகிறவங்களுக்கு கூட முயற்சி பண்ணுறவங்களுக்கு வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்குள்ள வாய்ப்புகளாக இருக்குது. புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் காலதாமதம் ஆனால் கூட வெற்றி கிடைக்கும். லேட்டாகும், ஆனால் வெற்றி கிடைக்கும். இந்த வருடம் வந்து இந்த கடன் கொடுப்பதையும் மற்றவர்களுக்கு வந்து ஜாமீன் போடுவதையும் நீங்கள் தவிர்க்கணும். உங்களுக்கு கடன் வாங்கி நீங்கள் சுபவிரயம் ஆகிக்கலாம். மற்றவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்குறத நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன் வாங்கி கொடுத்தா தான் அதை நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அது வந்து அசுபவிரயம் ஆயிரும். நீங்கள் தான் கட்டணும். நீங்கள் அதை அனுபவிக்காமல் அடுத்தவனுக்கு வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் அதை வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு உங்கள் வருமானத்தில் அதை கட்ட வேண்டியிருக்கும். அதனால் கடன் வாங்காதீங்க, ஜாமீன் போடாதீங்க, சகாப்தாரியாக நிற்காதீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான இந்த வருடத்தினுடைய பலனாக உங்களுக்கு சொல்லலாம். தெய்வ ஸ்தலங்களுக்கு வந்து யாத்திரை செய்வது நல்ல தரிசனம் கிடைக்கும், அதை செய்யுங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கு செலவு பண்ணுறது கூட ஒரு சுபவிரயம் தான் சொல்லலாம். தெய்வ காரியங்கள் செய்கிறது, குலதெய்வ நேர்த்தி கடன் செய்கிறது, இதெல்லாம். உடல்நிலையில் வந்து அஜீரண கோளாறுகள் ஏற்படுத்தக்கூடிய நிலைகள் இருக்கும். அதனால் உணவுப் பொருட்களில் வந்து பார்த்து உங்களுக்கு ஒவ்வாததை வந்து நீங்கள் எடுத்துக்கிற வேணாம். எது உங்களுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளுதோ அது மாதிரி உணவுப் பொருட்களை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கங்க. இல்லைனாக்கா காசை கொடுத்து சூனியம் வச்சுக்கிறோம்னு சொன்ன மாதிரி எங்கேயாவது கல்யாண வீட்டில் வந்து போடுறதெல்லாம் சாப்பிட்டு அப்புறம் செரிமான கோளாறில் வந்து ஆஸ்பத்திரிக்கு போய்ட்டு ஒரு வாரம் வரைக்கும் மாத்திரை சாப்பிட்ற மாதிரி வரும். தந்தையின் ஆரோக்கியத்தில் வந்து மிகுந்த அக்கறை தேவைப்படும். காரணம், அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் தந்தை, 9ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல சனி, கண்டக சனி, அவருக்கு கண்டக சனி. அதனால் போக்குவரத்து சம்மந்தப்பட்டதில், உடல்நிலை சம்மந்தப்பட்டதில் இதெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவர் தந்தை வந்து தொழில்துறையில் இருந்தாருனாக்கா, உத்தியோகத்தில் இருந்தாருனாக்கா இடமாற்றங்கள், கொஞ்சம் டென்ஷனு, நிர்பந்தத்தின் அடிப்படையில் வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அவருக்கு. குறிப்பாக உடல்நிலையில் வந்து கவனிக்கக்கூடியதாக இருக்கும்.
அடுத்து வந்து தொழில்துறையில் வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டு வந்து உங்களுடைய தகுதி தகுந்த மாதிரி பண்ணிக்கங்க. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு முதலீடுகள் பண்ண வேண்டாம். சராசரியான வருமானம் தான் வரும், எவ்வளோ தான் போட்டாலும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் உங்கள் வீட்டில் திருமண முயற்சிகள் செய்தால், அதாவது வந்து உங்களுக்கு குருபலம் இல்லைனாலும் கூட வரக்கூடிய அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் தற்காலிகமாக ஒரு 1.5 மாதம் வந்து 2 மாதம் வரைக்குமே உங்களுக்கு வந்து அது குருபலம் இருக்கிற மாதிரி தான். 7ஆம் இடத்துல வரும் குரு அதிசாரத்தில் அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் வரைக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமண முகூர்த்தம் வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பொண்ணு பார்க்குறது அல்லது மாப்பிள்ளை பார்க்குறது, கை நனைக்கிறது, ஒப்பதாம்பலம் பண்ணுறது, நிச்சயார்த்தம் பண்ணிக்கலாம், இதெல்லாம் பண்ணிக்கலாம். யாருக்காவது ஒரு ஆளுக்கு குருபலம் தான் நடக்கும். இப்போ உங்கள் வீட்டில் பையன் அப்படின்னாக்கா அந்த வரக்கூடிய பெண்ணு, இப்போ பெண் பார்க்குறோம், அந்த பெண்ணுக்கு வந்து பொருத்தம் பார்க்குறப்ப உங்களுக்கு முடிவாகி போகிறது, கன்ஃபார்ம் ஆகிடுதுன்னா அந்த பெண்ணுக்கு வந்து குருபலம் இருந்தால் திருமணம் நடக்கும். அதே மாதிரி பெண் வீட்டுக்காரங்கள் வந்து இப்போ குருபலம் இல்லைனாக்கா பெண் ஜாதகமாக இருந்து அவங்களுக்கு இப்போ குருபலம் இல்லை, பையனுடைய ஜாதகத்தில் குருபலம் தான் நடக்கும். இப்போ நீங்கள் திருமண முயற்சி வந்து செய்யலாம். கைகூடி வர்ற பொழுது அதை தவிர்க்க வேண்டாம், தாமதப்படுத்த வேண்டாம், முடிச்சிடலாம். அந்த அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5க்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குருபலம் இருக்குது, அந்த நேரத்தில் முகூர்த்தம் வச்சுக்கலாம். ஏன்னா சமசப்தத்தில் உங்கள் ராசிக்கு சமசப்தத்தில் வருது 7ஆம் இடத்துக்கு. அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்குது அந்த காலகட்டம் முகூர்த்த தேதி குறிக்கிறது. சரி, குழந்தைகளுக்கு வந்து எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் அவங்க சைன் பண்ணி படிக்கணும். நல்ல இடங்கள் கிடைக்கும். படித்து முடித்தவர்களுக்கு வந்து வேலை வந்து கொஞ்சம் தடைதாமதம் ஆனாலும் வேலை கிடைக்கும். தகுதிக்கு தகுந்த வேலை இல்லைனாலும் ஏதாவது அப்பாயின்மெண்ட்டு ஆகிட்டாக்க அப்புறம் நல்ல வேலை தேடிக்கலாம். வர்ற வேலையை விட வேண்டாம். அப்போ எது ஒன்றுமே கொஞ்சம் கெட்டிக்காரத்தனமாக சூழ்நிலையை அறிந்து எதையும் பயன்படுத்திக்கணும். உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழில்துறையாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து சம்மந்தப்பட்டதில், வெளிநாடு பயணங்களில், திருமணம் நடக்கிறதுல, அதாவது வந்து வர்ற யோகத்தை வந்து நீங்களாக எதுவும் தட்டி கழிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம். அது மாதிரி கெட்டிக்காரத்தனமாக எதையுமே செஞ்சுக்கிட்டிங்கனாக்கா இந்த வாரம் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிற சொல்லி ஒவ்வொரு வாரமும் வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி குரு பகவானுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். ஒரு முறை வந்து ஆலங்குடிக்கு சென்று வழிபட்டு வாங்க, சகல பிரச்சனைகளும் தீரும். மொத்தத்தில் 70% உங்களுக்கு வந்து நன்மை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு என்று சொல்லி நமது நேயர்கள் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.